T20 மேட்சில் 300 ரன்கள் நமீபியா அணியை சூறையாடிய இந்திய அணி. T20 உலகக்கோப்பை வரலாற்றில் சற்று முன் இந்திய அணி படைத்த சரித்திர சாதனை. அதாவது T20 உலகக்கோப்பை தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த தொடர் தொடங்கி இப்போது குரூப் சுற்றுகள் தான் நடைபெற்று வருகிறது. இந்த குரூப் சுற்றுகளில் இப்போது வரையிலும் பெரிய அணிகள் வெற்றி பெற்றும் சிறிய அணிகள் தோல்வியடைந்தும் தான் வருகிறது. மொத்தமாக இந்த குரூப் சுற்றில் 20 அணிகள் பங்கு பெற்றுள்ளது. அதில் ஏ பிரிவு, பி பிரிவு, சி பிரிவு, டி பிரிவு என 4 பிரிவுகளாக பிரிந்து ஒவ்வொரு பிரிவுகளிலும் 5-5 அணிகளாக விளையாடி வருகிறது. இதில் தற்போது இருக்கும் ஆச்சரிய செய்தி என்னவென்றால், ஏ பிரிவு, பி பிரிவு, டி பிரிவு போன்ற பிரிவுகளில் இதுவரையிலும் நடந்து முடிந்த போட்டிகளில் பெரிய அணிகள் அனைத்தும் சிறிய அணிகளை வீழ்த்தி புள்ளிப்பட்டியலில் மேலேதான் நிற்கிறது. ஆனால் சி பிரிவை எடுத்துக்கொண்டால் இந்த பிரிவில் வெஸ்ட் இண்டீஸ் அணியிடம் இங்கிலாந்து அணி தோற்றுள்ளது. இந்த ஒரு சம்பவம் என்பது கிரிக்கெட் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியாகவே மாறியிருக்கிறது. அதற்கு காரணம், தற்போது இருக்கும் வெஸ்ட் இண்டீஸ் அணி என்பது கத்துக்குட்டி அணிதான். ஆனால் இங்கிலாந்து அணியோ ஜாம்பவான் அணி. அப்படி இருக்கும்போது ஜாம்பவான் அணியான இங்கிலாந்து அணி வெஸ்ட் இண்டீஸ் அணியிடம் தோற்று இருப்பது கிரிக்கெட் ரசிகர்களிடையே அதிர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இப்போது குரூப் சுற்றுகள் மட்டும்தான் நடைபெற்று வருகிறது. இந்த குரூப் சுற்றுகளில் இங்கிலாந்து அணி ஒரு போட்டியில் தோற்றுவிட்டது. இன்னும் ஒரு போட்டியில் தோற்றுவிட்டால் இங்கிலாந்து அணி இந்த உலகக்கோப்பை தொடரிலிருந்து முதல் அணியாக வெளியேறிவிடும். அந்தளவுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஒன்றும் இங்கிலாந்து அணிக்கு காத்திருக்கிறது. வழக்கமாக இதுபோன்ற உலகக்கோப்பை தொடர்களில் பெரிய அணிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடியது 2 அணிகள்தான். ஒன்று பங்களாதேஷ், மற்றொன்று ஆப்கானிஸ்தான் அணி. இந்த அணிகள்தான் திடீரென பெரிய அணிகளை வீழ்த்தி தொடரிலிருந்து பெரிய அணிகளை வெளியேற்றிவிடும். அப்படி இருக்கும்போது இந்த முறை அந்த வேலையை வெஸ்ட் இண்டீஸ் அணி செய்துவிட்டது. மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் பெரிய அணிகளுக்கு சங்கடங்களாக இருந்தாலும் கூட இதுதான் இதுபோன்ற மிகப்பெரிய தொடர்களுக்கு எதிர்பார்ப்பாகவும் மாறியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் சி பிரிவில் இருக்கும் இங்கிலாந்து அணி வெஸ்ட் இண்டீஸ் அணியிடம் எதிர்பாராத தோல்வியடைந்ததை அடுத்து இப்போது அடுத்த ஒரு அதிர்ச்சி சம்பவமும் இந்த உலகக்கோப்பை தொடரில் நடைபெற்றுள்ளது. ஆமாங்க, அது என்னன்னா, இந்த T20 உலகக்கோப்பை தொடங்கி இந்திய அணி முதல் போட்டியில் அமெரிக்க அணியை எதிர்கொண்டது. இந்த போட்டியில் இந்திய அணி ஆரம்பத்தில் திணறினாலும் இறுதியில் எளிதாகவே வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து இந்திய அணிக்கு அடுத்த போட்டியாக நமீபியா அணியிடம் இந்திய அணி மோதி வருகிறது. இந்த போட்டியில் இந்திய அணி செய்த ஒரு சம்பவம் ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களையும் அதிர்ச்சியடைய வைத்திருந்தது. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில், அதாவது இந்த போட்டி தொடங்கி டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்து பேட்டிங் செய்ய களமிறங்கியது. அப்படி களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் வழக்கம் போல அதிரடியாகத்தான் தொடங்கியது. தற்போது இருக்கும் பலம் வாய்ந்த இந்திய இளம் அணி என்பது ஏற்கனவே மிகப்பெரிய அணிகளையே அந்த அடி அடித்து வருகிறது. அதுவும் இந்த உலகக்கோப்பை தொடரோ இந்தியாவில் வைத்து வேறு நடைபெற்று வருகிறது. அப்படி இருக்கும்போது இந்திய அணியின் அணுகுமுறை என்பது பெரிய அணிகளுக்கு எதிராகவே அதிரடியாகத்தான் இருக்கப் போகிறது. அதற்கு ஒரு உதாரணம்தான் இந்த உலகக்கோப்பை தொடருக்கு முன்பாக நடந்து முடிந்த நியூசிலாந்துக்கு எதிரான T20 தொடர். அந்த தொடரில் நியூசிலாந்து அணியை ஒரு பொருட்டாகவே பார்க்காமல் இந்திய அணி அந்த காட்டு காட்டியது நியூசிலாந்து அணியை. ஆகவே நியூசிலாந்து போன்ற பெரிய அணிக்கு அந்த நிலைமை என்றால் இந்த போட்டியில் நமீபியா போன்ற சிறிய அணிகள் இந்திய அணியிடம் சிக்கினால் நமீபியா அணியின் நிலைமை என்னவாகும் என்பதை யோசித்து பாருங்கள். ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியை பொறுத்தவரையில் களமிறங்கிய ஒவ்வொரு இந்திய பேட்ஸ்மேனும் அதிரடியாகவே விளையாடினார்கள். அபிஷேக் சர்மாவில் தொடங்கி இஷான் கிஷன், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, சிவம் தூபே என இவர்கள் 5 பேரும் தரமான அதிரடியை வெளிப்படுத்தி இருந்தனர். அதிலும் இந்த போட்டியில் எந்த ஒரு இந்திய பேட்ஸ்மேனும் 22 பந்துகளுக்கு மேல் எதிர்கொள்ளவில்லை. ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் 17 பந்துகள், 19 பந்துகள், 21 பந்துகள், 22 பந்துகள் என 22 பந்துகளுக்கு உள்ளாகவே பந்துகளை எதிர்கொண்டு விக்கெட்டுகளை இழந்தனர். ஆனாலும் கூட ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் இந்த போட்டியில் அரை சதத்தையும் தொட்டுவிட்டனர். இதுதான் இந்த போட்டியில் உச்சபட்ச ஆச்சரியமாக மாறியது. இந்திய பேட்ஸ்மேன்கள் அனைவருமே குறைந்த பந்துகளை எதிர்கொண்டு விக்கெட்டை இழந்தாலும் அனைவருமே அரை சதத்தையும் எட்டிவிட்டனர். அந்தளவுக்கு ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் அதிரடியாக விளையாடி அவுட்டான போதும் அதற்கு பிறகு வந்த மற்ற பேட்ஸ்மேன்கள் கொஞ்சம் கூட பயப்படவில்லை. அவர்களும் அதே அதிரடியை தொடர இப்படியாக போட்டி முழுக்க பேட்ஸ்மேன்கள் மாறினாலும் கூட அதிரடி என்பது மாறவில்லை. வழக்கமாக இது போன்ற போட்டிகளில் ஏதேனும் ஒரு பேட்ஸ்மேன் அல்லது 2 பேட்ஸ்மேன்கள் தான் அதிக ரன்கள் எடுப்பார்கள். மற்ற பேட்ஸ்மேன்கள் சொற்ப ரன்களில் விக்கெட்டை இழந்து விடுவார்கள். ஆனால் இந்த போட்டியில் களமிறங்கிய அனைத்து பேட்ஸ்மேன்களும் அரை சதத்திற்கு குறையாமல் ரன்களை எடுத்து இந்த போட்டியை விசித்திர போட்டியாக மாற்றினார்கள். ஆமாங்க, இந்த போட்டியில் அபிஷேக் சர்மா 51 ரன்கள், இஷான் கிஷன் சரியாக 50 ரன்கள், சூரியகுமார் யாதவும் 50 ரன்கள், அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய திலக் வர்மா 52 ரன்கள், சிவம் தூபே 58 ரன்கள் என எடுக்க, இதனால் இந்த போட்டியில் இந்திய அணியின் ஸ்கோர் என்பது 300 ரன்களை தொட்டுவிட்டது. சரியாக சொல்ல வேண்டுமென்றால் 20 ஓவர்கள் முடிவில் 5 விக்கெட் இழப்பிற்கு இந்திய அணி 302 ரன்கள் வரை குவித்திருந்தது.
இது ஒரு சாதாரண இலக்கும் கிடையாது. T20 cricket வரலாற்றில் 200 ரன்களை கடந்தாலே அது மிகப்பெரிய இலக்காக பார்க்கப்படும். அப்படி இருக்கும்போது முதல் முறையாக 300 ரன்களை தொட்டு இந்திய அணி உலக சாதனையை செய்திருக்கிறது. அதே சமயம் ஒரு போட்டியில், அதாவது ஒரு T20 போட்டியில் 300 ரன்களை தொடுவது என்பது மிகப்பெரிய சரித்திர சாதனையாக பார்க்கப்படும். அதுவும் அதே போட்டியில் 5 பேட்ஸ்மேன்கள் அரை சதம் எடுத்திருப்பது என்பது அதைவிட மிகப்பெரிய உலக சாதனையாகவே மாறியிருக்கிறது. ஆக மொத்தம் இந்த ஒரே ஒரு போட்டியில் இந்திய அணி பல உலக சாதனைகளை அடுக்கியிருந்தது. அதற்கு காரணம் நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்திய அணியை பொறுத்தவரையில் தற்போது பலமாகவே இருக்கிறது. அதுவும் இந்த தொடர் முழுவதும் இந்தியாவில் வைத்து வேறு நடைபெறுகிறது. அப்படி இருக்கும்போது இப்போது இருக்கும் இந்திய அணிதான் இதுவரை இல்லாத அளவுக்கான பலம் வாய்ந்த இந்திய அணியாகவும் மாறியிருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட நேரத்தில் இதுபோன்ற கத்துக்குட்டி அணி இந்திய அணியிடம் சிக்கினால் எப்படி ஒரு இன்னிங்ஸை இந்திய அணி ஆடும் என்பதை இதன் மூலமாக இந்திய அணி வெளிக்காட்டியுள்ளது. பின்னர் இந்த போட்டியில் 302 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய நமீபியா அணியை பொறுத்தவரையில் வெறும் 103 ரன்களுக்கு ஆல் அவுட்டாகி நமீபியா அணி கிட்டத்தட்ட 200 ரன்கள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் தோல்வியை தழுவியது. ஆகவே இந்திய அணிக்கு கிடைத்த இந்த ஒரு வெற்றி என்பது மிகப்பெரிய வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோல வார்ம் அப் மேட்சிலேயே இந்தளவுக்கு மிரட்டலாக ஆடியிருக்கும் இந்திய அணி இதே போன்ற ஒரு ஆட்டத்தை நமீபியா அணிக்கு எதிராக நடக்க இருக்கும் அதிகாரப்பூர்வ போட்டியிலும் இந்திய அணி வெளிப்படுத்தும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், தற்போது இருக்கும் இந்திய அணியின் செயல்பாடுகளை வைத்து பார்க்கும்போது இந்த T20 உலகக்கோப்பை தொடரை இந்திய அணி எளிதாக கைப்பற்றி விடுமா அல்லது கைப்பற்றுவது கடினம்தானா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.